Welcome friends, வாங்க இன்றைக்கி இரும்பு சத்துள்ள அரைக்கீரை கூட்டு தாங்க பார்க்க போகிறோம். அரைக்கீரை பொரிச்ச கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ருசியான இந்த அரைக்கீரை வச்சு நம்ம சூப்பரான ஒரு லஞ்ச் ரெசிபிலாம் பண்ணலாங்க. இதை நல்லா சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக ரொம்ப நல்லாயிருக்குங்க. வாங்க இப்போ இந்த டேஸ்டான அரைக்கீரை பொரிச்ச கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் அரைக்கீரை வாங்கியிருந்தேன். அதை நல்லா கழுவிட்டு 2-3 தடவை கழுவிட்டு இதை போல் பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு, கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வேக வச்சுக்கலாங்க. மூட வேணாம், அப்படியே வேக வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு வறுத்து அரைக்க வேண்டிய பொருள்லாம் என்னென்னு பார்த்துக்கலாம். இன்னொரு ஸ்டவ்வில் சின்ன கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, முழு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா செவக்காக வறுத்து எடுத்து வச்சிடலாம். இது கூடவே 2 வரமிளகாய் அதையும் போட்டு வறுத்துட்டு தட்டில் எடுத்து வச்சிடலாங்க. நல்லா செவக்காக வறுத்து எடுத்து வச்சிடலாம். இது கூடவே நான் ஒரு 4-5 ஸ்பூன் அளவு துருவின தேங்காய் அதையும் எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ இந்த பொருளெலாம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இதுக்கு இந்த கீரைக்கு நான் ஒரு 1/4 டம்ளர் அளவு பைத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு அதை வேக வச்சு இறக்கி வச்சுட்டேங்க. தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். கொதிச்சிட்ருக்கிற இந்த வெந்துட்டுருக்கிற கீரையில் ஊற்றிட்டு நல்லா கடைஞ்சிடலாம். கலந்துட்டுனாங்க. இப்போ இந்த பொருளெல்லாம் ஆறி போச்சு. நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. இது போல் அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சதை இந்த வெந்துட்டுருக்கிற கீரை மேலே அப்படியே ஊற்றிக்கலாங்க. நல்லா கலந்துக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும். இதுக்கு தேவையான அளவு இப்போ உப்பு பத்தலைன்னா கூட இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாங்க. இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டால் கூட ஊற்றிக்கலாங்க. நல்லா கொதி வரட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு நம்ம இன்னொரு ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு இதுக்கு கொஞ்சமாக நெய்யில் ஜீரகம் தாளித்து போட்டுடலாங்க.
இப்போ இந்த இன்னொரு ஸ்டவ்வில் ஒரு தாளிக்கிற கரண்டி போட்டுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு ஜீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் இறக்கி வச்சுருக்கிற இந்த keerai kootu மேலே அப்படியே ஊற்றிடலாங்க. ருசியான அரைக்கீரை பொரிச்ச கூட்டு தயாராகிடுச்சு. நம்ம இந்த பொரிச்ச கூட்டு இந்த கீரை தான் இல்லைங்க, எல்லா கீரையும் நம்ம செய்யலாம். சிறுகீரை, முளைக்கீரை இதுலேயும் செஞ்சாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். டக்குன்னு இது போல் ஈஸியாகவும் இல்லை டேஸ்டியாகவும் செய்யலாங்க. நிறைய சத்துக்கள் அடங்கிய விட்டமின்ஸு, இரும்பு சத்துலாம் அடங்கிய ஃபைபர் சத்து எல்லாமே அடங்கி இந்த keerai kootu நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நீங்களும் இது போல் டேஸ்டியான சத்தான கீரை இது போல் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா என்னுடைய சேனலான cooking with chitra anbu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.